குமார் கிட்ட கொடுக்குறேன். அவர் பர்கூர்ல கூட தான் நின்னாரு ஜெயலலிதா.
ம்
அதை வச்சு என்ன கணக்கு சொல்றது? அவரை என்ன வாதின்னு நம்ம சொல்ல முடியும்? சொல்லுங்க.
இல்லை இல்லை, இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தையை வச்சுட்டு அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அது அரசியல்வாதி, நல்ல அரசியல்வாதி அவங்க ஜெயலலிதா வந்து இந்த மக்கள் சமயம் என்பது not only one ரிலிஜனை சொல்கிறது இல்லை. சமயம் என்றாலே எல்லா சமயங்கள் உலக உலகத்தில் தோன்ற எல்லாத்துக்கும் சமயங்கிற வார்த்தை பொதுவான வார்த்தை. அந்த சமயம் அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது திரு ஜெய ஜெயலலிதா அவர்கள் அவங்க வந்து ஒரு ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்தவங்க. ஒரு ஆச்சாரம், சம்பிரதாயங்கள், சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் ஒழுங்காக கடைபிடிக்கிறவர்கள். சினிமா துறைக்கு வந்தார்கள், அவர்கள் பிரபலமானார்கள், அரசியல் கட்சியில் சேர்ந்தார்கள், எல்லாம் நடந்ததெல்லாம் உண்மை. எண்பத்தி நாலில் பார்லிமெண்ட்டில் பேசுனதெல்லாம் உண்மை. அது எழுபத்தேழில் எஸ்ஆர்.
மன்னிக்கணும் கவிதாசன், நீங்க குறுகி குறுக்கிட்டீங்க. நான் குமார்கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு நேரம் கொடுக்குறேன். அவர்கிட்ட முடிச்சுட்டு நான் வரேன், உங்களுக்கு நேரம் தந்துடுறேன்.
அதனால் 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 அவங்களுக்கும் சரி, அந்த கட்சியை ஆரம்பித்த ஃபவுண்டர் திரு எம்ஜிஆர் அவர்களும் சரி, அவர்களும் எம்ஜிஆர் கூட ஆரம்பத்தில் காங்கிரஸில் இருந்தார்.
ம் சரிங்க. அந்த கட்சிக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. கேசிபி ஒண்ணு கேட்டார் இல்லையா, இந்துத்துவானா என்னன்னு கேட்டா உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்குன்னு தான் எல்லாருமே மேற்கோள் காண்பிக்கிறாங்க.
வே ஆஃப் லைஃப் அது என்னென்னு வே ஆஃப் லைஃப்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்ல ஒவ்வொருத்தவங்களுக்கு வே ஆஃப் லைஃப் வேற வேறங்க.
இல்லை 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 அதுதான்.
அது எல்லாருக்கும் ஒரே வே ஆஃப் லைஃப் இந்துத்துவான்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
அதாவது சமய சமயம் ஒவ்வொரு சமயம் என்ன ஃப்ரேம் பண்ணி இதைத்தான் நீங்கள் பின்பற்றணும். இஸ்லாம் ஒரு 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 வரையறையை ஃபின் பண்ணி பைலாவை ஃப்ரேம் பண்ணி
அதுதான் சொல்றேன். இப்ப இன்னொரு கட்சியோட, ஒரு இஸ்லாமிய கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றதுங்கிறதே வந்து ஒரு எப்படியான ஒன்றா பார்க்க முடியும்?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் அவர் சொல்லவே இல்லையே. இஸ்லாமிய கட்சிகளோட
ஆ, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் ஒரு அங்கமான எஸ்டிபிஐ கட்சியோடன்னு சொல்றாரு.
அது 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 எந்த அது எந்த ஆங்கிளில் பார்க்கணுன்னா அது தீவிரவாத கட்சின்னு முத்திரை குத்தப்பட்ட கட்சி.
எஸ்டிபிஐ பத்தி பேசும்போது ஏன் அதை இழுக்கிறார் அப்படின்னா அவரை வந்து நேரடியால சொல்லணும்.
இல்லை,
எஸ்டிபிஐயுடன் கூட்டணி வைத்துக் கொண்டதை எப்படி அவர் விமர்சிக்க முடியும்?
அரசியல் தலைவர் அப்படி தான் சொல்லுவார், இப்போ இலைமறை காயாக தான் சொல்லுவார், அதுக்காக தான் சொல்லியிருக்காரு.
ம்.
வேற அதில் அதுக்கு மேலே அதை தேட வேண்டியது எனக்கு தெரியாது, இல்லை ஒன்றும் இல்லை. அவர் சொன்னதுக்கு நோக்கம்
அப்படி பார்த்தா ஜெயலலிதா வந்து பல இஸ்லாமியர்களோட கூட்டணி வச்சு சில இஸ்லாமியர்களுக்கு கடைசியா அவங்க அவருடைய ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட பதினாறு வரைக்குமே பதினொன்னுல அடுத்து தனியரசும் இருக்கிறாரு, அவரோட வந்து மூன்று பேர் இரட்டை இலை சின்னத்துல தமிமும் அன்சாரியும் ஒருத்தரா நின்றாரு.
இருக்காரு இருக்காரு காயிதே மில்லத்தில் கட்சியிலேருந்து நீங்கள் நிறைய பேர் மந்திரியாகவே இருந்திருக்காங்க.
அப்புறம் என் அந்த அந்த வாதம் அடிபட்டு போகுது.
அதிமுகவில் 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 நிறைய பேர் இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் மந்திரிகளாக இருந்திருக்காங்க, பிரபலமான மந்திரிகளாக, முக்கியமான பொற்கோலிய பொறுப்பெல்லாம் வைத்து வைத்திருக்கிறார்கள்.
ஜெயலலிதாவும் இஸ்லாமியர்களை கூட தானே கூட்டணி எல்லாம் வச்சிருந்திருக்காங்கல்ல. ம் ம் ம்
எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய தனிப்பட்ட கருத்து என்ன தெரியுமா? நான் ஏன்னா எம்ஜிஆர் வீட்டில் தினம் வீட்டில் இருக்கிறவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் திரு கே சி பழனிசாமிக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கல்லாத பிழையும் கருதாத பிழையும் கசிந்து உருகி நில்லாத பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லாத பிழையும் தொழாத பிழையும் துதியாத பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் அப்பனே முருகாங்கிறத எல்லாரும் சொல்லணும். தோட்டத்தில் தங்கி இருக்கிறவங்க அத்தனை பேர் சொல்லணும். இது எம்ஜிஆருடைய இன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்டாண்டர்ட் கன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்.
சார், ஒருத்தவங்க வீட்டுல என்ன சாமி கும்பிடுறாங்கிறது அல்ல சார் அரசியல்.
அவரோட முருகா இல்லை, அவரோட நம்பிக்கை இல்லை, தனிப்பட்ட நம்பிக்கை நான் சொல்கிறேன்.
இல்ல, திரும்ப திரும்ப இந்த இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பேச்சு மக்களுக்கு என்ன செய்யறோம், இந்த தலைவர் என்ன செஞ்சாருங்கிறதெல்லாம் இல்ல, இவர் என்ன சாமி கும்பிடுறாரு, இவர் என்ன கோயிலுக்கு போறாரு, இவர் ஏன் இந்த கோயிலுக்கு போகல, ஏன் இவர் கூட கூட்டணி வைக்கிறாரு, இதுவா சார் மக்களுக்கு தேவை?
அது அதே எம்ஜிஆர் இல்லை இல்லை இப்போ நான் இப்போ எதை எதுக்கு எதுக்கு கோட் பண்ணேன்னா, தனிப்பட்ட வாழ்க்கையில் அதை ஃபாலோ பண்ணாலும் அரசியல்னு வரும்போது எல்லா சமயத்தவர்களையும் ஒருங்கிணைக்கணுங்கிற நோக்கத்தில் எம்ஜிஆர் இருந்தார். ஒன்றே குலம் ஒருவன் அண்ணா கோட்பாடை தான் அவர் ஃபாலோ பண்ணார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார். அதுபோல் ஜெயலலிதாவும் அதையே ஃபாலோ பண்ணாங்க. பின்னால் அவங்க தனிப்பட்ட விருப்பம், அவங்க கோயிலுக்கு போகிறது, சில அவங்க யானைகளுக்கு அந்த இதெல்லாம் அவங்க பண்ணினாங்க.
ஆஹ் அப்புறம் எப்படி ஆஹ் ஒரு ஆன்மீகமா தனிப்பட்ட நம்பிக்கைங்கிறது வேற, அததான் கேசிபியும் சுட்டி காண்பிக்கிறார்.
ஆனால் அரசியல் தலைவராக ஒரு நாட்டில் ஏழரை கோடி மக்கள் இருக்காங்கன்னா எல்லாத்தையும் சார்ந்த மக்கள் இருக்கிறாங்க. எல்லார் மனதும் புண்படக்கூடாதுன்னு எல்லாரும் தொழுகைக்கு போனாங்க, கிறிஸ்தவ ஃபங்க்ஷனுக்கு போனாங்க, இந்துத்துவ இந்துத்துவ ஃபங்க்ஷன் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொன்னாங்க. அதே சமயத்தில் சங்கராச்சாரியாரை பற்றி சொன்னாங்க. சங்கராச்சாரியார் கைதுங்கிறது அவங்களுக்கு அதில் அவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, ச இது இதை செய்யலைன்னா அது அது தப்பாக வந்துருங்கிறதுக்காக அந்த நடவடிக்கையும் அவங்க எடுத்தாங்க. துணிச்ச போல்டாக எடுத்தாங்க.
அப்ப எந்த இடத்துல இந்துத்துவவாதியா இருந்தாங்க அவங்க?
இல்லை இந்துத்துவாக்கு அப்போ அவங்க அது போகல, அதுக்கு பேரம் போகலைன்னு அர்த்தம். அது அப்படி நீங்கள் அப்படி பார்க்கணும்.
ம்
அது இந்துத்துவாங்கிறதுனால அவங்க அதுக்கு சாய்ந்து போயிட்டாங்கன்னு முடிவு அவங்க எடுக்கலை.
ம்
அவங்க குற்றச்சாட்டு போலீஸ் கமிஷனர் எஸ்பி கொடுத்த ரிப்போர்ட்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் அவங்க அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னதுனால நீங்கள் அப்போ கைது பண்ணுங்க அப்படின்னு அப்படி அப்படி நடந்த நடவடிக்கை தான் அது.
ம்
ஆகையினால அந்த அம்மா அப்படி தான் இருந்தாங்க.
சரி, அதை வாதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்துத்துவவாதியாக இருந்த வாழ்நாள் முழுவதும் இந்து இந்துத்துவவாதியாகவே, ஏன்னா வாழ்வியல் முறைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்படி இருந்த ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டு செய்தவர்னு இதே அண்ணாமலை குறிப்பிட்டாரே, அங்கதானே பிரச்சனையே அதிமுகவுல ஆரம்பிச்சது, அதையும் ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஆனால் அது அது நீங்கள் எல்லாத்தையும் குழப்பாதீங்க தயவுசெய்து.
பல பல இந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்த ஸ்டேட்மெண்ட்டை நாம இன்னைக்கு பேசணும்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பேசாம தவிர்க்க முடியும்?
நீங்கள் தான் குழப்பறீங்க. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அது சட்டத்திட்ட சட்ட நடவடிக்கை சட்ட நடவடிக்கை ஒரு கோர்ட்டு குன்கா வந்து கன்விக்ஷன் கொடுத்துட்டாரு. அப்புறம் குமாரசாமி விடுதலை பண்ணார். ஸோ அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு வரும்போது அவங்க அந்த அம்மா இறந்துட்டாங்க.
கடுமையான எதிர்ப்பு அதிமுகல வந்த பிறகும் இன்னைக்கு மாதிரியே தான் நான் மீண்டும் சொல்கிறேன், அவர் இந்துத்துவாவை மேம்படுத்திய தலைவர்னு இன்னைக்கு எப்படி சொல்கிறாரோ திரு அண்ணாமலை, அன்னைக்கு அப்படிதான் சொல்கிறார். மீண்டும் சொல்கிறேன், அவர் ஒரு ஊழல் குற்றவாளி தான் அப்படின்னு தானே சொன்னாரு அந்த ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி கொடுத்த பிறகும்.
அது இல்லை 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 அது யார் சொன்னாலும் சொல்லலைனாலும் உண்மை எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அவங்க இறக்கலைன்னா, ஏன்னா இறந்தவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது, அந்த நிலைமையில தானே இருந்தது.
ம்
அது அது இருக்கிறத தானே பேசணும், இருக்கிறத அவர் சொல்லியிருக்கார்.
ம்
அதில் வந்து அவர் இப்போ இதில் இதில் இந்த விஷயத்தில் என்ன அவர் அவர் இந்த செய்தியில் அவர் சொன்ன விஷயம் என்ன, இந்துத்துவவாதியாக அவங்க இருந்தாங்க, எடப்பாடி அப்படி இல்லை. இதுதான் அவ்வளோ, இதுதான் அதில் இருக்க சுருக்கம்.
அதுக்கு முரணதான் கலை சொல்றாரே, இந்துத்துவவாதியாக அவர் இருந்தார் இல்லைங்கிறதுக்கான ரெண்டு உதாரணமும் இருக்கு.
எடப் ஆ
ஆனா இந்துத்துவவாதிக்கான எல்லா விஷயத்தையும் கடைபிடித்த எடப்பாடி ஏன் இந்துத்துவவாதியா ஏத்துக்கொள்ளல, எது இருக்குதுன்னு கேக்குறாரு.
அவர் சமய சந்தர்ப்பத்துக்காக இல்லை, அவருக்கு அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. அவருக்கு அவருக்கு என்ன நோக்கம்னா, இஸ்லாமியர்கள் ஓட்டு கடந்த தேர்தல்களில் பிஜேபி கூட சேர்ந்ததுனால இஸ்லாமியர்கள் ஓட்டு நம்ம நமக்கு கிடைக்கல, ஆகையினால இப்போ நம்ம சேர்ந்துட்டோம்னா கிடைச்சிரும்னு அவர் அவர் அதுக்காக தான் பாஜக விட்டு க அண்ணாமலை சும்மா பேருக்கு தான் அண்ணாமலை குற்றச்சாட்டு பண்ணாரே தவிர அவர் இதற்காகவே போனார். அது இப்போ ரிசல்ட் நாலாம் தேதி பார்க்க போகிறார். அது அவருக்கு எது எதிராக தான் இருக்கும், அவருக்கு ஃபேவராக ஒன்று கூட இருக்காது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அவர் எடுத்த முடிவு அதாவது திக்கு தெரியாத காட்டில் எங்கே போய் சேர போகிறோன்னு கூட தெரியாத நிலையில் இவங்க இருப்பாங்களா இல்லைங்கிறது அஞ்சாம் தேதியோ நாலாம் தேதியோ நம்ம பேசலாம்.
இல்ல, அது நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு அப்புறம் பேசலாம். அவருக்கு திக்கு தெரியாத காடு அதிமுகவுக்கு இருந்துச்சுன்னா மற்ற கட்சிகளுக்கெல்லாம் திக்கு தெரிஞ்ச காடுன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
மக்கள் ஒன்று ஸ்டேட்டில் இல்லை, ஒன்று ஸ்டேட்டில் ஸ்டேட்டில் ஹோல்டு இருக்கணும், அதுவும் இல்லை.
எல்லாருக்கும் அன்னைக்கு தானே தெரிய போகுது ரிசல்ட்டு. அந்த திக்கு தெரியாத காட்டுக்கு தனக்கான சீட்டை போட்டு வைக்கிறாருங்கிறாரு கேசிபி.
சென்ட்ரலில் ஹோல்டு இருக்கணும். ரெண்டுமே இல்லாமல் ரெண்டுமே இல்லாமல் உள் உள்கட்சியில் அதிமுக உள்ளேயே நிறைய பிரச்சனைன்னு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது.
அதுக்காக தான் அண்ணாமலை இப்படி பேசுகிறார்.
தினம் தினம் தானே வருது. சசிகலா அம்மா ஒரு தடவை ஒரு ஒரு இடத்துல சொல்கிறாங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த கட்சி ஒருங்கிணைக்கப்படும், சக்தியாக சக்தியாக வந்துரும்னு சொல்கிறாங்க. டிடிவி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆகையினால இதெல்லாம் என்ன, இது நம்மளே நானே நிறைய வாட்டி பேசியிருக்கேன். இங்கே இதே அரங்கில் உட்காந்து நான் பேசியிருக்கேன்.
இல்ல, அது அவங்க அவங்களும் அவங்கக்குள்ள பேசுறதுங்கிறது வேற சார், அந்த பிரச்சனை வேற.
ரிசல்ட் முடிஞ்ச பிறகு ரிசல்ட்
ஆனால் இதை பாஜக ஏன் வந்து இப்ப பேசுறதன் மூலமா இது என்ன பேசு பொருளாக்குறது?
அரசியல் தலைவர் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சி கட்சியினுடைய மாநில தலைவர் பத்திரிகையாளரை சந்திக்கிறார். பல்வேறு கருத்துக்களை சொல்லும்போது அடுத்தால ஆஃப்டர் எலெக்ஷன் எப்படி இருக்குங்கிறத சொல்லும்போது அவருடைய வருத்தத்தை அவர் தெரியப்படுத்தியிருக்கார். இவங்க கூட்டணியில் இருந்தாங்க, நம்ம அப்படி இந்துத்துவவாதியாக இருந்தாங்க, இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் அதை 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 அதில் இருந்து வெளியே வந்துட்டார் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
சரி, வெளியே வந்துட்டாலும் அது அவங்க கட்சியோட பிரச்சனை சார்.
இல்லை, அதான் ஒன்றும் இல்லை, அதனால் ஒன்றும் அதனால் இங்கே வரணும்னு அவர் கேட்கலையே.
அதை வந்து எப்படி இவங்க சொல்ல முடியும்? இவங்க கட்சி கொள்கையோட அவங்க ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல.
அவருங்க வந்து ஆதரவு கொடுங்கன்னு அவர் அவர் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு அவர் கேட்கவும் இல்லை, நாங்கள் நீங்கள் இல்லாமல் நாங்கள் பிழைக்க மாட்டோம்னு அவர் சொல்லவும் இல்லையே.
இல்ல, திரும்ப திரும்ப இவங்கெல்லாம் இப்படிதான் இருக்கணும்னு ஒன்ன ஸ்டாம்ப் பண்றது இல்ல, இந்த அரசியல் கட்சி இப்படிதான் இருக்கணும், இவங்க கூட கூட்டணி வச்சுக்கணும்னு சொல்றதே எப்படி சார்?
அதில் அப்படியெல்லாம் அவர் சொல்லலை, அவர் கருத்தை சொன்னார், அவர் மனதில் இருக்கிற கருத்தை சொன்னார்.
ஒரு ஒண்ணு
ஏன்னா ஏற்கனவே பல காலம் கூட்டணியில் வந்து கடந்து வந்து கடந்த ஆண்டு தான் பிரிஞ்சிருக்கு.
பேசுவோம், பேசலாம் பேசலாம்.